அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில ஹிஸ்புல்லா இப்போது ஈராக்ல இருந்து ஜோர்டான் வழியாக 12,000 நபர்களை கொண்ட குழுவோடு இப்ப தாக்குதலுக்கு வந்து தரைவழிக்கு இஸ்ரேலுக்குள்ள செல்ல இருக்கிறாங்க. அதே போல வந்து ஹவுதிக்கள் பயங்கரமான தாக்குதல் பண்ணியிருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் மிக முக்கியமாக நேற்று ஈராக்ல நடந்த தாக்குதலை குறித்து, ஈரானுடைய பதிலடியை குறித்து வந்து சில தகவல் வந்திருக்கு, அதை குறித்து பார்க்கலாம். அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து செய்திகளை பெறுவதற்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலயும் மிக முக்கியமாக ஹிஸ்புல்லா என்ன பண்றாங்கன்னா, இப்போது வந்து தரைவழி தாக்குதலுக்கு நுழையிறதுக்கான எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈராக்ல இருந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கிருந்து ஈரானுடைய IRGC தூதரகத்தை தாக்குனாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஈராக்ல இருந்து 12,000 நபர்களை திரட்டி கொண்டு, போராளிகளை திரட்டி கொண்டு ஒரு படையோடு வந்து ஜோர்டானையும் இணைத்து கொண்டு ஜோர்டான் மூலமாக இஸ்ரேலை வந்து தாக்குறதுக்காக போறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இப்ப அவங்க வந்து தாக்குதலை தொடங்க போறாங்க. அந்த கோலன் குன்றுகள் பகுதியாக வந்து நுழைய பார்ப்பாங்க. அதன் மூலமாக நுழைந்து தாக்குதலை செய்ய போறாங்க. ஏன்னா வந்து ஒரு பக்கம் இஸ்ரேலும் தயாராகி கொண்டிருக்கு. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஹிஸ்புல்லா பொருத்தி வச்சிருக்க கண்ணி வெடியெல்லாம் அகற்றிட்டு அந்த பக்கம் வழியா வந்து நுழையிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குதான் அந்த கோலானி படையணையெல்லாம் வந்து அன்னைக்கு முயற்சி செஞ்சாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்க, நாங்க நுழையிறோம்னு இருக்காங்க. ஏன்னா வந்து விட்டுட்டோம்னா உங்க உள்ள வந்துருவாங்க, உள்ள வந்ததுக்கு அப்புறம் எதுவும் செய்ய முடியாது. அதனால இவங்க 12,000 நபர்களை கொண்ட ஒரு பெரும் அணியோடு வந்து இவங்க உள்ள போறாங்க. ஜோர்டான், சிரியா இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பு தான் வந்து இந்த தாக்குதலை செய்ய போறாங்க. இது மட்டும் ஆரம்பிச்சுட்டா என்ன நடக்கும்ன்றே வந்து சொல்ல முடியாது. ஏற்கனவே இஸ்ரேல் வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து எத்தனையோ பேர் காலி பண்ணி வந்துட்டாங்க. இப்படி அவங்க தாக்குதலுக்குலாம் நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா இஸ்ரேலுக்குள்ளேயே தாக்குதல் நடந்தாதான் நல்லா இருக்கும். எப்படி காசாக்குள்ள பூந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மக்கள் நிம்மதியா விடுறது இல்லையோ, அதே மாதிரி அங்க உள்ள பூந்தா நெத்தனியாகவே வந்து ஏற்கனவே மக்கள் வந்து வெறுத்து ஒதுக்குறாங்க. இனி அது மட்டும் நடந்துருச்சுன்னா நெத்தனியா வாழ்நாள் முழுவதும் ஆட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நிலைமை மாறிடும். கண்டிப்பா வேற வழி இல்லை, இவங்க சுதந்திரத்தை கொடுத்துதான் ஆவாங்க. எல்லா பக்கமும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களாலையும் வந்து சமாளிக்க முடியாது. அமெரிக்கால நேரடியாக வந்து எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க, மறைமுகமாக ஆயுதம் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ஹிஸ்புல்லாட்ட போய் சீண்டாதீங்க, ஹிஸ்புல்லாட்ட சண்டைக்கு போகாதீங்கன்னு தான் அமெரிக்கா ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கு. ஈரானுக்கு பயந்து ஈரான் விஷயத்திலையும் வந்து ஆஜராக மாட்டேங்குது. அப்ப ஈரான்ட்டையும் போகாது, ஹிஸ்புல்லாட்டையும் போகாது, ஹவுதிகள்கிட்ட போய் சண்டை போடுறேன்னு போயிட்டு அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. நேத்து கூட அமெரிக்காவுடைய சரக்கு கப்பலை வந்து ஹவுதிகள் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதுல அந்த கப்பல் வந்து எரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, காப்பாத்துறதுக்காக வந்து என்னென்னமோ முயற்சி பண்ணி பக்கத்தால இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. அதற்கப்புறம் அவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் சேர்ந்து ஹெலிகாப்டர் மூலமாக வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா ஹுதைதா பகுதியில பண்ணியிருக்காங்க. ஒரு 4 தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
அதை வந்து ஹவுதிகள் கண்டுகொள்ள மாட்டாங்க. ஏன்னா இவங்க சும்மா வந்து இப்படிதான் வந்து சனா ஹுதைதா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹவுதிகள் பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக போர்க்கப்பலை நோக்கி வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதலை வந்து நாங்க முறியடித்திருக்கோம்னு சொல்லி அமெரிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. முறியடிச்சாங்களோ முறியடிக்கலையோ, ஆனா வந்து போர்க்கப்பலை நோக்கியே ஹவுதிகள் தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. நேற்று ஒரு சரக்கு கப்பல் வேற வந்து தீப்பிடிச்சிருந்திருக்கு. சர்வதேச நீதிமன்றத்துல கிடைக்காத தீர்ப்பெல்லாம் நாங்க வந்து ரெட் சீல கொடுக்க போறோம்னு சொல்லிதான் அவங்க இந்த தீர்ப்பெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹவுதிகள் ஒரு பெரும் தலையீடியாக அமெரிக்காவுக்கும் பிரிட்டானியாவுக்கும் மாறி இருக்காங்க. இந்த இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண போய் நாங்க மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கக்கூடிய நிலைமை தான் அமெரிக்காவுக்கும் பிரிட்டானியாவுக்கும். அதுலயும் நேற்றைய தினம் நம்ம சொன்னோம், ஈராக்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய IRGC-உடைய அந்த தூதரகத்தின் மீது வந்து தாக்குதல் செஞ்சு அதுல வந்து ஒரு 6 பேர் இறந்தாங்க, அதுல முக்கியமான ஒரு கமாண்டரும் இருந்தாங்கன்ட்டு. யாருமே தூதரகத்தின் மீதெல்லாம் வந்து தாக்குதல் செய்ய மாட்டாங்க. தூதரகம் அப்படிங்கிறது ஒரு ஆபீஸ் அவ்வளவுதானே தவிர அது ஒண்ணும் வந்து இராணுவ படையோ இல்ல வந்து ஒரு பெரிய பாதுகாப்போட இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல கிடையாது. ஒரு ரூமு, அது ஒரு காம்பவுண்ட் சுவரோட கட்டி வச்சிருப்பாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதை போய் இவங்க தாக்குதல் செஞ்சது இறையாண்மையே மீறுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நேத்து பல நாடுகள் கண்டிச்சாங்க. அதை எப்படி நீங்க போய் ஈரான்ல இருக்கக்கூடிய தூதரகத்தை, ஈரானுடைய தூதரகத்தை ஈராக்ல வச்சு நீங்க தாக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு ஈரான் அதுக்கு பகிரங்கமா என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க பழி தீர்ப்போம்னு சொல்லிட்டு ஈரானுடைய அரசு அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாம ஆயத்துல் குமைனி அவர்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன பதில் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஏற்கனவே நம்ம நினைத்து பார்க்கணும், ஈரானை போய் இவங்க சீண்டிய போதுதான் என்ன நடந்துச்சு, மொசாட்டுடைய உளவுத்துறை ஒண்ணு ஈராக்ல இருந்துச்சு, அதை தரமட்டம் ஆக்கி விட்டாங்க. அந்த மாதிரி பெரிய விஷயத்தை இவங்க செய்வாங்க அப்படிங்கிறதுல நமக்கு ஆச்சரியமே இல்லை. இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, சைனா வந்து இவங்களுடைய இந்த இஸ்ரேலுடைய தலைகணத்தை வந்து அடக்கணும், இவங்க இஷ்டத்துக்கு இவங்க ஆடிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காங்க. அத்து மீறின காரியத்துக்கு வந்து கரெக்டான ஒரு பாடம் புகட்ட வேணும்னு சொல்லிட்டு சைனா வந்து பகிரங்கமாவே தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யா வந்து இதை வந்து கடுமையாக கண்டிச்சிருக்காங்க, எப்படி நீங்க அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பார்த்தா ஈரான் எவ்வளவு பெரிய நாடாக அணு ஆயுதம்லாம் ரெடியாகி இன்னைக்கு இருக்கிறாங்க, இந்த போருக்கு பின்னாடி இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஈரானை வந்து சமாளிக்க முடியாம தான் திணறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் சைனாவும் வல்லரசு நாடுகள், அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த பக்கம் பார்க்கும்போது எப்படி வந்து பிரிட்டானியாவும் அமெரிக்காவும் சப்போர்ட் பண்ணுதோ அதே வேளையை அந்த பக்கம் பார்க்கும்போது ரஷ்யாவும் சைனாவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து அமெரிக்கா இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிருக்குது, அப்படியே அந்த பெல்ட் அடிச்சுட்டு எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, நாங்க எதையுமே இதுல செய்யல, இது எல்லாமே இஸ்ரேலுடைய முடிவு தான், அவங்க தான் உங்க தூதரகத்தை வந்து அட்டாக் பண்ணாங்க, எங்களுக்கே இப்பதான் தெரியும், நாங்களே ஃப்ரெஷ்ஷா இந்த நியூஸ் இப்பதான் கேள்விப்படுறோங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுல இருந்து அப்படியே நவுந்துட்டாங்க அமெரிக்கா. இதே மத்த சமயமா இருந்தா இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. ஆனா ஈரான் இப்ப எப்படிப்பட்ட நாடாக இருக்குன்னு தெரியும். அடிச்சா வந்து ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு அடிச்சுட்டு இன்னொரு பக்கம் போய் அமெரிக்காவை அடிச்சிருவாங்க. ஏன்னா அன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ISIS பயங்கரவாதிகளையும் வந்து தாக்குனாங்க. அதே மாதிரி என்ன பண்ணாங்க, மொசாட்டுடைய உளவுத்துறையும் வந்து தாக்குனாங்க. அப்போ ஒரு பக்கம் இங்க அடிச்சு போட்டு ஒரு பக்கம் அங்க அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அமெரிக்கா வந்து எனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாது, என்னை விட்டுருங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்து அட்டண்டன்ஸை போட்டுட்டு தப்பிச்சு போயிருக்காங்க. இப்ப இப்ப வந்து இஸ்ரேல் தான் செஞ்சிருக்குங்கிறனால இஸ்ரேலுக்கு கண்டிப்பா பதிலடி இருக்கு. நம்ம நேத்தே சொன்னோம், ஈரானை வம்படியா பிடிச்சி இந்த போர்ல இழுத்து விட்டுறலாம், இழுத்து விட்டு போட்டு என்ன பண்ணிடலாம், அப்படியே போற திசை மாத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த அளவுக்கு இவங்களை இழுத்து விட்டு சமாளிக்கக்கூடிய ஆளுக வந்து இஸ்ரேல் கிடையாது. திருப்பி ஒரு அடி அடிச்சாலும் சரி மீண்டு வர முடியாத அளவுக்கு இஸ்ரேல் வந்து பலவீனமா இருக்கு. எல்லாருமே இன்னைக்கு குத்தம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல போய் ஈரானை வம்பிழுத்தது இப்ப பெரும் நஷ்டமாக போக போகுது. அது மட்டும் இல்லாம ஈரான் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹவுதிக்கள் ஹிஸ்புல்லாக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சுக்கோங்க. ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் பண்ணிருக்காங்க. எப்படி நீங்க அப்படி ஒரு தாக்குதலை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஈராக்ல இருக்க குரூப் எப்படி எங்க ஊர்ல இருக்கக்கூடிய எங்க இடத்துல இருக்கக்கூடிய தூதரகத்தை நீங்க வந்து தாக்குவீங்கன்னு ஈராக்கு அவங்களும் பலமான தாக்குதல் இருக்காங்க. ஆனா ஈரான் இனிமேல் தான் கொடுக்க போறாங்க, அவங்க அறிவிச்சிருக்காங்க நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் மேல 30க்கு மேற்பட்ட ஏவுகணை சோதனையை மட்டுமே இந்த வாரத்துல ஈரான் முடிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு சக்தியான நாடாக ஈரான் முன்னேறி கொண்டிருக்காங்கன்னு பார்க்கணும். எந்த முஸ்லீம் நாடுமே ஏவுகணை இதுவரையும் தயாரிக்கல, எல்லாருமே இறக்குமதி தான் செஞ்சு வச்சுக்கிறாங்க. சவுதி வந்து இறக்குமதி செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஏன்னா அங்க மெக்கா இருக்கு, மதீனா இருக்கு, அதெல்லாம் பாதுகாக்கணுமே. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, இறக்குமதி செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தயாரித்து கொண்டு இருக்காங்க. அதுலயும் ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு வந்து ஆயுதம் கொடுத்ததே ஈரான் தான், உக்ரைனுக்கு வந்து ஆயுதம் கொடுத்ததே அமெரிக்கா தான் சொல்லிட்டு உலகம் அறிந்த உண்மையா இருக்கு. அந்த அளவுக்கு இவங்க பலம் பொருந்திய நாடாக இருக்கிறாங்க. அதனாலதான் அமெரிக்காவே பயந்து அடங்கி இருக்காங்க. கடைசியா ஒரு விஷயத்த சொல்லணும். 2 வாரமா பாத்துட்டு இருக்கோம் அல்சிஃபா மருத்துவமனை பத்தி. நேத்து நம்ம என்ன சொன்னோம், அங்க இருக்கக்கூடிய படை கிளம்பி வெளியே ஓடிட்டாங்கன்னு சொன்னோமே. இப்ப அவங்க போனது என்ன அர்த்தம், தோத்துதான் போயிட்டாங்க, சமாளிக்க முடியல. அங்க சுற்று வட்டாரம் முழுவதுமாக என்ன பண்ணிட்டாங்க, சுத்தி வளைச்சு போராளிகள் தாக்குதல் செய்து கொண்டே இருந்ததுல 2 வாரமாக அல்சிஃபா மருத்துவமனை நாசமான நாசம் பண்ணிட்டாங்க. அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. என்னைக்குமே இவங்களுடைய வீரத்தை வந்து அந்த பொதுமக்கள்கிட்ட காட்டாம இருந்ததே கிடையாது. அந்த பொதுமக்களை கொடுமைப்படுத்தினாலும் அங்கிருந்து வந்து அடி வாங்க முடியல, முன்னேறி போக முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே அந்த இடத்த விட்டுட்டு வெளியேறினவங்க. வெளியேறின அசிங்கம் தெரியக்கூடாதுன்னு தான் போய் என்ன பண்ணாங்க, ஒரு பக்கம் ஈராக்ல இருக்கக்கூடிய அந்த ஈரானுடைய தூதரகத்தை தாக்கிட்டு அதை எல்லாரும் பேசிட்டும் இதை யாரும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக அல்சிஃபா மருத்துவமனையை மறக்கடிக்கிறதுக்காக அந்த ஒரு காரியத்தை பண்ணாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்கன்னா காசால இருக்கிறவங்களும் சரி இஸ்ரேல்ல இருக்கிறவங்களும் சரி நம்மளே வந்து கேவலமா நம்ம தோத்துட்டோம்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை கைது பண்ணலாம்னு சொல்லி இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய சகோதரி 56 வயதாவது அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்கள எதுக்குடா கைது பண்ணீங்கன்னு கேட்டா அவங்களே வயசானவங்களா இருக்காங்க. அவங்க வந்து இஸ்ரேல்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய சிட்டிசன்ஷிப் அவங்கள்ட்ட இருக்கு, குடியுரிமை இருக்கு. அதாவது காசாங்கிறதா இஸ்ரேலு. காசால இருக்கிறாங்க. இருக்கும் போது ஒரு போர் வருது. போர் வந்து என்ன பண்றாங்க, இடத்தை ஆக்கிரமிக்குது இஸ்ரேலு. அப்ப அந்த இடத்தை விட்டு பெரும்பாலானவங்க போயிருவாங்க. அந்த போர் வரும்போது இன்னும் போகாம வடக்குல இருக்கிறாங்களே அந்த மாதிரி வடக்குல இருக்காங்களே அந்த மாதிரி ஒரு மக்கள், குறிப்பிட்ட மக்கள் ஒரு ஏரியால இருந்திருப்பாங்க. அந்த ஏரியா இஸ்ரேலாக இவங்க வந்து மாத்தி கொண்டாலும் அங்கிருந்த மக்கள் முஸ்லீம் மக்கள் இருந்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணிடும் இஸ்ரேல் ஒரு கட்டத்துக்கு மேல சிட்டிசன்ஷிப் கொடுத்துரும். அப்படி வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த இஸ்ரேல் பகுதியில இருந்த அந்த சகோதரியை பிடிச்சிட்டு இவங்க தான் இங்கிருந்து துப்பு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அவங்க ஒரு பெண்மணி, வயதானவங்க, அவங்கள வச்சுதான் ஹமாஸ் இந்த காரியத்தை எல்லாம் சாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஹமாஸ் எந்த அளவுக்கு ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க எந்த அளவுக்கு முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உலகம் அறிந்த உண்மை. இவங்களுடைய மொசாடால கூட செய்ய முடியாத காரியத்தை அந்த பெண்மணி இஸ்ரேலுக்குள்ளேயே உட்காந்து தகவல் கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. அவங்க பாட்டு வீட்டுல அமைதியா இருந்தாங்க, அவங்கள போய் கைது செஞ்சுட்டு போய் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா இவங்களுடைய பலவீனத்தை, அந்த தோல்வியை அவங்க வெளியேறினதை காட்டக்கூடாதுன்னு செய்யக்கூடிய காரியமாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய கணவரையும் இப்ப கைது பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிணை கைதிகள்லாம் மீட்கும் போது இவங்களெல்லாம் வந்து காரணமா காமிச்சு நம்ம வந்து அதிகமான ஆட்களை மீட்டுக் கொள்ளலாம், முக்கியமான ஆட்களை வந்து மீட்கிறதுக்கு முக்கியமான ஆளவே அரெஸ்ட் பண்ணி வச்சோம்னா அதை காரணமா காட்டி பிணை கைதிகள் மீட்கிறது ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நல்ல ஒரு ஊமை குத்து தான் வாங்க போது. ஏற்கனவே ஹிஸ்புல்லாட்ட வாங்குற அடிக்கெல்லாம் சத்தம் வராம அழுதுட்டு உட்காந்துருக்காங்க, தகவலை கொடுக்காம. இன்னொரு பக்கம் நம்ம முந்தைய வீடியோலயே சொல்லியிருந்தோம், காசாக்குள்ளேயே 2 தடவை வந்து மிஸ்ஃபயர் ஆகி இன்னைக்கு கொத்து கொத்தாக அவங்களுடைய ஆட்களை அவங்களே மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டாங்க. அதுல வந்து ஒரு இடத்துல 15 சிப்பாய்கள் இருந்தாங்க, ஒரு இடத்துல வந்து அந்த ஹெலிகாப்டர் மூலமாக வந்த அங்க படை தளபதிகளே வந்து நிறைய பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்படி மாத்தி மாத்தி வந்து அடி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு ஒரு கேவலமான காரியத்தையும் பண்ணி வச்சிருக்காங்க. காசால உணவு கொடுக்கறதுக்காக வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன்னு சொல்லி உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு முன்னிலையான வந்து தொண்டு நிறுவனம் ஒண்ணு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி காசாவுக்கு வந்து இறங்குனாங்க. அதுல யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, போலாண்டு அவங்களெல்லாம் சேர்ந்த ஊழியர்கள் தான் வந்து அதுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா, அது வந்து தொண்டு நிறுவனம். அதனால என்ன பண்ணுவாங்க, காசாக்குள்ள வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஒரு வாரமா அவங்க அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க சமைக்கக்கூடிய இடத்துல தாக்குதல் செஞ்சு அந்த வெளிநாட்டை சேர்ந்த அந்த தொண்டு நிறுவனத்துல வேலை செய்துட்டு இருந்த நிறைய பேர் வந்து இறந்திருக்காங்க. அவங்க நேற்றைய தினம் தான் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நாங்க எப்படி வந்து சமைச்சு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் காசா மக்களுக்குன்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு தான் இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, இந்த தாக்குதல் பண்ணி அங்கிருந்தவங்களை வந்து அழிச்சிருக்காங்க. அந்த இடத்தையும் அழிச்சு அங்கிருந்து நிறைய பேர் வந்து இறந்திருக்காங்க. இதுல என்ன ஒரு கஷ்டம்னா, யாரெல்லாம் இவங்களுக்கு ஆயுதம் கொடுத்தாங்களோ அந்த ஆயுதம் கொடுத்த நாட்டை சேர்ந்த தொண்டு நிறுவனங்கள் தான் அங்க இருக்கிறாங்க. அங்க இருந்ததுல வந்து 90% பார்த்தா ஆஸ்திரேலியா, போலாண்டு இவங்களெல்லாம் சேர்ந்தவங்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்தாங்க. கடைசியில பார்த்தா அந்த ஆயுதத்தை வைத்து இஸ்ரேல் என்ன பண்ணிடுச்சு, அவங்களவே தாக்கிடுச்சு. இதை குறித்து ஆஸ்திரேலியா என்ன அறிவிக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் தான் இதை பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லிட்டு கண்டனமாக தெரிவிச்சிருக்காங்க. அவங்களாலே முடியல தான், கோவம் தான், ஆனா வேற எதுவுமே பண்ண முடியாது, அமெரிக்கா எதுவும் செய்ய விடாது. இவங்க என்னதான் வந்து பகிரங்கமா சொன்னாலும் வேற வழி இல்லாம இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற வேண்டிய நிலைமை அமெரிக்காவால வந்துடும். இல்லாட்டினா அவங்களுடைய ரகசியங்கள், அவங்க நாடு சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதார தடைன்னு சொல்லி அமெரிக்கா ரொம்ப நெருக்கடி கொடுப்பாங்க. அதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணிடுறது, அவங்கெல்லாம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் சப்போர்ட் பண்றது. கடைசியில பார்த்தா அவங்களுக்கே சப்போர்ட்டான காரியத்தை வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்யலைங்கிறது இன்னைக்கு உலகமே பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எப்படி நீங்க தொண்டு நிறுவனத்தெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு.
தொண்டு நிறுவனத்தெல்லாம் தாக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்குதான் வந்து இப்ப ஹமாஸுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாத்துக்கோங்க, இதுதான் வந்து இனப்படுகொலை, இதே தான் இவங்க வந்து தொடர்ந்து இப்ப இத்தனை நாட்களாக எங்களுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி வந்து வெளியிலிருந்து வந்து தொண்டு நிறுவனத்தை இருக்கக்கூடியவங்க சமைச்சு கொடுக்கக்கூடியவங்களவே தாக்குறாங்கன்னா அப்ப காசா மக்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்னு பாத்துக்கோங்க. இங்க சாகக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே வந்து பொதுமக்கள் தான். இப்படிதான் வந்து இங்க அத்துமீறி அவங்க நடந்துட்டு இருக்காங்க. உலகத்துக்கே இது ஒரு சான்றிதழ், இதை நீங்க இனப்படுகொலைன்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு முக்கியமான செய்திகள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.